மக்களே வணக்கம். இந்த மானங்கட்டு பொழப்பு பொழைக்கிறதுக்கு பேசாமல் நான் வந்து பிச்சை எடுக்கலாம்னு நினைக்கிறேங்க. நான் இன்னையிலேருந்து வந்து பிச்சை எடுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன காரணங்க, இப்போயே பார்த்தீங்களா, இப்போயே பார்த்தீங்கன்னா நான் ரோட்டில் தான் நிற்கிறேன். இந்த மாதிரி அசிங்க அசிங்கமாக கமாண்டை கேட்டு கேட்டுக்கிட்டு அதை படிச்சுக்கிட்டு அதை நினச்சி நினச்சி மன உளைச்சல் ஆகிக்கிட்டு என்னால் வந்து இருக்க முடியலங்க. இந்த மானங்கட்ட பொழப்பு இப்படி பொழைக்கணுமா? இவனுங்கள்ட்ட நம்ம லைவ் பேசுகிறோம், கம இது நம்ம சோசியல் மீடியாவில் இருக்கிறதுனால இத்தனை பேச்சும் வாங்கி கொட்டுறோமே, அவனால் நம்மளுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒரு டீ வாங்கி கொடுத்தா குடிக்க மாட்டான், வாங்கி கொடுக்க மாட்டானுங்க கட்டியை தின்னிங்க. ஒரு டீக்கு வழி இல்லாதவன் பூரா நம்மளை கண்ணா புண்ணான்னு கமாண்ட்லேயே பேசுகிறேன். எனக்கு ரொம்ப வலிக்குது, நெஞ்சாங்குழியில் போய் வலிக்குது எனக்கு. இதுக்கு என்ன பண்ணுறேனே தெரில. இது பேசுகிறது கூட ரோட்டில் நாலு பேர் பார்த்துட்டு போகிறாங்க. எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது. நான் வந்து கேமரா முன்னாடி தாங்க நானும் பேசுகிறேன். ஏன் நான் சாதிக்கவே முடியாதா யாராலையும்? கேட்குறேன், நல்லா கேளுங்க. சி நல்லா கேளுங்கிற நீ, நான் நல்லா கேட்குறேன். சாதிக்கவே முடியாதா? சோசியல் மீடியாவில் வந்ததுனால பெண்கள் யாருமே வரக்கூடாதா என்ன? பச்சை பச்சையாக இருக்கிற ஊரில் உள்ள கெட்ட வார்த்தை, ஊரில் உள்ள அசிங்க அசிங்கமான வார்த்தை எல்லா இலவையும் கொண்டாந்து இங்கே கூட்டுறீங்க. நான் எப்படித்தான் நான் வளர்றது, நான் எப்படித்தான் வந்து பொழைக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஊர் விட்டு ஊர் போகலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை, பரதேசம் போகலான்னு பார்த்தாலும் அதுக்கும் வழி இல்லை. பிள்ளைய வேற பெற்றுக்கிட்டோம், புருஷனை வேற கட்டிவிட்டோம். ஐயையோ எங்கள் மாமனார் வேறு வராரு, இது வேற கௌரவமாக போனை வச்சிருவோம்.